Hi viewers, welcome to Bel Cooking. இன்னைக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச மட்டன் கூட்டு தான் செய்ய போகிறோம். கடாய் சூடான உடனே தேங்காய் விட்டு கட் பண்ணி வச்சிருக்கிற ஒரு பல்லாரி, ஒரு தக்காளி, பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை சேர்த்து கொஞ்சம் கலர் மாதிரி வர்றது வரைக்கும் வதக்கணும். மசாலா சேர்க்கணும். மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, மல்லிப்பொடி உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தவாறு சேர்த்துடுங்க. மசாலாவோட பச்சை வாடை போகிறது வரைக்கும் வதக்கி கொடுக்கணும். ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல், அதையும் லைட்டாக வதக்கிட்டு சூடு ஆறுன பிறகு அரைச்சிட வேண்டியதுதான். மட்டன் வேகிறதுக்கு குக்கர் வச்சு கொஞ்சம் ஆயில் விட்டு சின்ன உள்ளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுட்டு வீட்டில் வறுத்து பொடி பண்ண இறைச்சி மசாலா, வெங்காயம் வதக்கும் போதே இறைச்சி மசாலாவை சேர்த்து வதக்கணும்னா மட்டன் வெந்து நல்லா வரும்போது ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். மட்டனை சேர்த்துட்டு அது கூட மஞ்சள் பொடி, மட்டன் மசாலா பொடி சேர்த்து ஒரு நல்ல ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு அரைச்சிருக்கிற அரைப்பு, கூட்டுக்கு தேவையான அளவு தண்ணி, உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு ஒரு விசில் வந்த பிறகு தீயை மீடியமாக வச்சு நாலஞ்சு விசில் வேக வச்சு எடுத்துட்டோம்னா மட்டன் கூட்டு ரெடி ஆயிட்டு. இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லா வகையான குழம்புக்கும் காம்பினேஷனுக்கு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு இருக்கும்போது லைக் பண்ணுங்க. மட்டன் வாங்கும்போது இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்க. வரட்டா.